அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் இன்று வரை இருபத்தி இரண்டரை ஜுசுக்கள் ஓதி நிறைவு செய்யப்பட்டு விட்டது. அல்ஹம்துலில்லாஹ். தமிழ் பழமொழியில் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்வார்கள். வாய்ப்புகள் வரும்போதே அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், காலங்களை நேரங்களை வீணடித்து விடக்கூடாது என்று சொல்வார்கள். இறைவன் இன்றைய ஓதப்பட்ட ஒரு வசனத்தில் சொல்கிறான், வஹும் யஸ்தரிஹூன ஃபீஹா. நாளை மறுமை நாள்ல நரகத்திலே சிலர் அலறிக் கொண்டிருப்பார்களாம், துடிதுடித்துக் கொண்டிருப்பார்களாம். ரப்பனா அஹ்ரிஜ்னா நஅமல் சாலிஹன் கைரல்லதி குன்னா நஅமல். ரப்பே, திரும்பவும் எங்களை உலகத்திற்கு அனுப்பு, நல்ல அமல்கள் நாங்கள் செஞ்சு செய்துவிட்டு புனிதர்களாக மாறிவிடுகிறோம் என்று நாளை மறுமை நாள்ல நரகவாசிகள் கூறுவார்களாம். திரும்பவும் எங்களை உலகத்துக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ் சொல்வானா, அவலம் நுஅம்மிருக்கும் மா யததக்கரு ஃபீஹி மின் ததக்குரி அவ் ஜாஅக்குமுன் நதீர். ஏப்பா, உலகத்துல நீங்க சொர்க்கத்துக்கு வர அளவுக்கு அவகாசம் கொடுத்தேன், நீங்கள் சொர்க்கவாசியாக ஆகும் அளவிற்கு உள்ள புனிதர்களையும் நபிமார்களையும் கொடுத்தேன், வேதங்களையும் கொடுத்தேன். எல்லாவற்றையும் விட்டு விட்டு கால நேரங்களை வீணடித்து விட்டு இப்போ வந்துட்டு நாங்க நல்ல பிள்ளையாகிறோம்னு சொன்னா என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவானா, ஃபதூகு, இங்கே நரக வேதனையை நீங்கள் சுவைத்துக் கொண்டுதான் தீர வேண்டும் என்று கடைசியில் அல்லாஹ் சொல்லி விடுவானா. கால நேர அவகாசங்களை வீணடித்து விடக்கூடாது, அதை வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற கருத்தையும் இந்த வசனத்தில் நாம் பார்க்க முடிகிறது. அதனால்தான் முன்னோர்கள் நல்லோர்கள் சொல்வார்கள், இதா ஃபத்தஹ லி அஹதிக்கும் அப்வாப கைரி. திடீர்னு பார்த்தா ஒருத்தருக்கு நல்லதா நடந்துகிட்டே இருக்கும், கேட்கறதெல்லாம் கிடைச்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது நலவினுடைய வாசல்கள் திறக்கப்பட்டால் ஃபைன்னஹு லா யத்ரி மத்தா யுக்லகு பிஹி ஃபல்யஸ்ரி. ஏதாவது நல்லது நடந்துகிட்டே இருந்தா எந்த அளவிற்கு அந்த நலவுகளை நீங்கள் சீக்கிரம் உங்க பக்கம் இழுத்து கொண்டு வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் விரைவாக அதை அடைந்து கொள்ளுங்கள். ஏன்னா நலவினுடைய வாசல்கள் காலம் ஃபுல்லா திறந்தே கிடைக்காது, திடீர்னு மூடப்பட்டுரும். அதனால வாய்ப்புகள் வரும்போதே உங்களால் எந்த அளவிற்கு அதை பயன்படுத்த முடியுமோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் நம்முடைய முன்னோர்கள். அதனால்தான் பெருமானார் சொன்னார்கள், இக்தனிம் ஹம்சன் கபுல ஹம்சின், ஐந்து வருவதற்கு முன்னாலே ஐந்தை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். சபாபக்க கபுல ஹரமிக, உங்களுக்கு வயோதிகம் வருவதற்கு முன்பே வாலிபத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வசிஹத்தக கபுல சக்மிக. நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னங்க இன்னும் தொழுக மாட்டீங்க, பள்ளிவாசலுக்கு போறதில்லை, நாற்பது வயசுக்கு மேல போனா போதும், நாற்பது ஐம்பது வயசு ஆகட்டும், என்ன இதெல்லாம் ஒரு வயசா பள்ளிவாசலுக்கு போறது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களையும் பார்க்கிறோம். இந்த நாற்பது ஐம்பது வயசுல நடக்க முடியாத சூழல்கள் இன்றைக்கு பார்த்தால் கிட்டத்தட்ட எழுபது பெர்சன்ட் பேருக்கு சுகர், பிரஷர் இது போன்ற பல வியாதிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னா நடந்து வர முடியாது, சுகர் இருக்கும், பிரஷர் இருக்கும், என்னங்க போலையா, உடம்பு சரியில்லை, எங்க பள்ளிக்கு போறதுன்னு சொல்லக்கூடிய சிலர். ஆனால் அதனால்தான் பெருமானார் சொன்னார்கள், உங்களுக்கு நோய் வருவதற்கு முன்னால் ஆரோக்கியத்தை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இந்த ஆரோக்கியத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வகினாக்க கபுல ஃபக்ரிக, நல்ல செலவு செய்யுங்க, நல்ல தான தர்மம் செய்யுங்க, குடும்பத்தாருக்கு செலவு செய்யுங்க, ஏழை எளியவர்களுக்கு செலவு செய்யுங்கன்னு சொல்லும் போதெல்லாம் காசு இருக்கும் போது சேர்த்து வைத்துக் கொண்டே இருப்பார்கள், யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு காலம் வரும், எல்லாம் பறிக்கப்பட்டதற்கு பின்னால் என்ன செய்யறது, என்கிட்ட இப்ப காசு பணம் இல்லை, இருந்திருந்தா அள்ளி கொடுத்திருப்பேன், இந்த மாதிரி இருந்த வீட்டுக்காரன் சொத்து பத்து சேர்த்து வச்சிருக்கிறேன், ஒரு காலத்துல இருந்தேன் இப்ப இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா இருந்த காலத்தில் அந்த பணங்களை ஏழ்மைக்கு முன்னால் செல்வத்தை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இந்த நிலையில் மறந்து கொண்டுதான் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கையில் வருவதற்கு முன்னால் வள்ளல்கள், கைக்கு வந்ததற்கு பின்னால் கஞ்சர்களாகத்தான் சமூகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்து சொன்னார்கள் பெருமானார், வஃபராகிக கபுல ஷுக்லிக, வேலைகள் வருவதற்கு முன்னால் ஓய்வை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். வஹயாத்தக கபுல மௌத்திக, உங்கள் மரணத்திற்கு முன்னால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இந்த ஐந்து விஷயங்களுக்கு முன்னால் ஐந்து விஷயங்களையும் நீங்கள் தேடிக்கொள்ள வேண்டும் என்று பெருமானார் சூளுரைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், வாய்ப்புகளை நழுவ விடக்கூடாது, சந்தர்ப்பங்களை விட்டுவிடக்கூடாது என்ற செய்தியை பெருமானார் அழகாக சொல்லி காட்டியிருக்கிறார்கள். நீங்கள் திருமறையினுடைய வரலாறு பாருங்க, நபிமார்களை பார்த்தீங்கன்னா சந்தர்ப்பத்தை சரியா கையில கச்சிதமா புடிச்சுக்கிட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்தோட அல்லாஹ் பேசுறான், குர்ஆன்ல வருது, வகல்லம் அல்லாஹு மூசா தக்லீமா, மூசா நபியோட அல்லாஹ் பேசுறான்னு வருது. அந்த நேரத்துல தனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் கேட்டு வாங்கிட்டார் மூசா அலைஹிஸ்ஸலாம். குர்ஆன்ல பார்க்கிறோம், அல்லாஹ் கேட்டாங்களா, ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. யா அல்லாஹ், என் உள்ளத்தை விரிவாக்கு, என் நாவுல உள்ள முடிச்சுக்களை அவிழ்த்து விடு யா அல்லாஹ், எனக்கு பின்னாடி என்னுடைய குடும்பத்திலேயே ஒரு நபியை நீ உருவாக்கு யா அல்லாஹ், அந்த நபி வேற யாரும் இல்ல, என் சகோதரர் ஹாரூன் தான் நபியா வரணும். இப்படியாக பல்விதமான கோரிக்கைகளை அல்லாஹ்விடத்துல வைக்கிறாங்க.
சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறாங்க. அல்லாஹ் பேசுறான், கேட்டா கொடுத்துக்கிட்டே கிடக்குறான். அதனால என்னென்ன கேட்கணுமோ லிஸ்ட ஃபுல்லா கேட்டுற வேண்டியதான்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் முன் வச்சுட்டாங்க. முன் வச்சதற்கு பின்னாடி அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸ்தஜாப லஹு ரப்பு கால கது ஊதீத சுஅலக யா மூசா. மூசாவே, நீங்க கேட்டதெல்லாம் நான் தந்துடுறேன்னு சொல்லி கடைசி அல்லாஹ் கேட்ட எல்லாத்தையும் கொடுத்தா தன் சகோதரர் நபியாக வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்தார்கள். அதையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்ற செய்திகளை நாம் திருமறையில் பார்க்க முடிகிறது என்று சொன்னால், சந்தர்ப்பங்களை சரியான முறையில் கணக்கச்சிதமாக பிடித்துக் கொண்டார்கள் நபிமார்கள். நீங்கள் திருமறையினுடைய வரலாறு இன்னும் புரட்டி பாருங்கள். ஹஸ்ரத் ஸக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எண்பது வயதிலே குழந்தை இல்லாத ஒரு நிலை, மனைவியோ மலடியாக இருக்கிறார்கள். எண்பது வயதில் குழந்தை பிறக்குமா என்று ஆச்சரியம் மேலோங்கிட்ட காலகட்டத்தில் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பள்ளிவாசலினுடைய மெஹராபுக்கு பக்கத்தில் இருந்து கொண்டு பலவிதமான கனிகள், சீசனில் கிடைக்காத கனிகளை எல்லாம் புசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, அண்ணா லக்கி ஹாதா, ஏம்மா இந்த பழம்லாம் இப்ப கிடைக்கவே கிடைக்காது, எங்க இருந்து கிடைக்குது, எப்படிமா சாப்பிடுறேன்னு சொல்லி கேட்டாங்களா. உடனே அவங்க சொன்னாங்களா, அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஹுவ மின் இந்தில்லா, அல்லாஹ்விடத்திலிருந்து கிடைத்தது என்று சொன்ன போது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இப்ப இறங்கிக்கிட்டு இருக்கு போல, இப்ப என்ன கேட்டாலும் கொடுத்துருவான் போல அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நொடி பொழுதிலேயே துஆ செய்றாங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா, ரப்பே ஒரு ரஹ்மத் இறங்கிக்கிட்டு இருக்கிற நேரம் எனக்கு நல்ல சந்ததியை கொடுத்துருன்னு துஆ செஞ்சாங்க. உடனே கபூலாச்சு. அடுத்த நிமிடமே கர்ப்பம் தரித்தார்கள். அல்லாஹ் சொன்னான், அந்த குழந்தைக்கு யஹ்யா என்று பெயர் வைக்க வேண்டும் என்று. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அந்த நேரங்களில் கிடைக்கக்கூடிய அருள்களை தவறவிடவில்லை, சரியாக பயன்படுத்தி கொண்டார்கள். நாமும் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற செய்தியையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக ஒரு செய்தி, ரசூலுல்லாஹ் தஹஜ்ஜத் தொழுகிறதுக்காண்டி வந்து நிக்கிறாங்க. ஒரு சஹாபி வந்து, ரபியாங்கிற ஒரு சஹாபி, யா ரசூலுல்லாஹ் உங்களுக்காண்டி நான் தண்ணி வச்சிருக்கிறேன், உதவு செய்ய எல்லா வசதிகளையும் செஞ்சு வச்சிருக்கிறேன்னு சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்டாங்களா, சல்லி சல்லி அப்படின்னு கேட்டாங்களா, ஏதாவது எனக்கு கேளுப்பா, நான் துவா செய்யறேன், உடனே நான் கொடுத்துருவான். அந்த நேரத்தை சரியா பயன்படுத்திட்டாங்க ரபியா ரலியல்லாஹு. யா ரசூலுல்லாஹ் அஸ்அலுக்கு முராஃபகத்து ஃபில் ஜன்னah, உங்களோட நான் சொர்க்கத்துல இருக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. திரும்ப கேட்கிறாங்க பெருமான், சல்லி இன்னும் வேற ஏதாவது கேளுப்பா அப்படின்னு கேட்கிறாங்க. ஹுவ எனக்கு உங்களோடு சொர்க்கத்திலே இருக்க வேண்டும், இதான் என்னுடைய ஆசைன்னு சொல்லிட்டு நேரத்தை சரியா புடிச்சுக்கிட்டாங்க. என்ன கேட்கணுங்கிறத சந்தோஷத்தினுடைய நிலையில கேட்டாங்க. பெருமானார் சொன்னாங்க, இன்னக்க மஈ ஃபில் ஜன்னா, என்னோடு சொர்க்கத்தில் இருப்பாய் என்று பெருமானார் நன்மாராயம் கூறுகிறார்கள் என்று சொன்னால், காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு பண்பாடு அந்த மக்களிடத்திலே நிறைந்திருந்தது. அது போன்ற செய்திகள் நிறைய திருமறையில் பரிமாறப்பட்டுள்ளது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவான்.